ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
அந்த ஒன்பது மணி நேரம் ஃபுட்டேஜை நான் முதல் முறை பார்க்கும்போது எனக்கு Veerappan-ஓட இமேஜ் அப்படியே உடையுது.
ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபைல்ஸை முழுசாக பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் கிரண் சார் கொடுத்து பார்த்தா அரை மணி நேரத்துக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ், அரை மணி நேரத்துக்கு ஒரு சர்ப்ரைஸ், என்னடா இது என்னடா இதுன்ற மாதிரி.
சரி, அப்போ அவங்க தான் முடிச்சுட்டாங்க போல அப்படின்னு நினச்சி தான் நம்ம கேமரா மாற்றலாம் நினைக்கும் போது திடீர்னு அவங்க திருப்பி ஆ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அது வந்து அது வந்து இப்போ அவர் ஒட்டுமொத்த லைஃப் எடுத்துட்டிங்கன்னா அவர் அவரோட இந்த கிரிமினல் லைஃப்னு இருக்குல்ல, அதில் ஒரு இன்டர்வல் பாயிண்ட் இருக்குது. அந்த இன்டர்வல் பாயிண்ட் தான்
சதாசிவ கமிஷன் முன்னாடி அப்பியர் ஆன நிறைய லாயர்ஸும் ஆக்டிவிஸ்ட் மத்தியில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் தான் அந்த லாயர். அவங்க ரொம்ப கியூரியாசிட்டியை கிளப்புனாங்க. அந்த ஒரே ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃப் கிட்டத்தட்ட பெண்களுக்கு அகேன்ஸ்டாக நடந்த வன்முறையை பற்றி வர அந்த சதாசிவ கமிஷனில் பெண்களை ரெப்ரசென்ட் பண்ணுறது ஒரே ஒரு லாயர்.
நீங்கள் மூணாவது எபிசோட் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய பேர் பாராட்டுறது அந்த எபிசோட. ஒரு சைடில் veerappan பொண்ணு, இன்னொரு சைடில் Veerappan-ஆல் கொல்லப்பட்ட எந்த தவறும் செய்யாத காவல் அதிகாரியோட பொண்ணு. இந்த veerappan சொல்கிற கதை இருக்கு இல்லையா, அந்த கதையை வந்து ஆர்கானிக்காக இழுத்துட்டு போயிடுச்சு. மூணாவது எபிசோட் எண்டில் ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், மிகப்பெரிய சம்பவம் நடக்கும்.
ஒரு படத்தில் veerappan டெரராக இருப்பார், ஒரு படத்தில் veerappan ஹாரராக இருப்பார். நமக்கு பிடிக்காத குணாதிசயங்களை உள்ளவராக தான் veerappan பொதுவாக இது வரைக்கும் பார்த்துருக்கோம்.
அவர் ஒரு எளிய மனிதன். அவருக்குள்ளேயும் ஹியூமர் இருக்கு, அவருக்குள்ளேயும் சோகங்கள் இருக்கு, அவருக்குள்ளேயும் ஒரு குடும்பத்து மீதான பாசங்கள் இருக்கு, பழி உணர்வுகள் இருக்கு.
இருக்கு, ஏக்கம் இருக்கு. வணக்கம்.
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 koose munisamy veerappan அ ஆவணப்படம், அதோட எல்லாமுமா நீங்க தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேருமே இந்த க இந்த ஆவணப்படத்தோட எழுத்தாளர்கள்.
ஆமாம்
ஆமாம், எழுதியிருக்கோம்.
ஆமா, அது மூலம்.
ஐடியாவாக ஆரம்பித்து இப்போ நானும் வசந்தும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ரஃப்பாக சில எபிசோட்ஸ் எழுதணும், இப்படி இருக்கலாம்.
ம்.
ஏன்னா நாங்கள் ஃபுட்டேஜஸ் பார்த்துட்டோம். அந்த ஒன்பது மணி நேரம் சொல்கிறீங்க இல்லையா?
ஆ, அந்த ஒன் ஒன்பது மணி நேரம் காணொளி நீங்க பார்க்குறீங்க.
ஆமாம், இப்போ வெளியே வந்து ஆக்சுவலாக ஒன்றரை மணி நேரம் தான் இருக்குது, ஒம்பது மணி நேரம் ஃபுட்டேஜ் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதெல்லாம் பார்த்து பார்த்துட்டு இதை வச்சு இப்படிலாம் பண்ணலாம், ரெண்டு சீசனாக பண்ணலாம், முதல் சீசனில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் முடிக்கலான்றது முடிவு பண்ணோம்.
அப்பவே முடிவு பண்ணிட்டீங்களா ரெண்டு சீசன் பண்ணணுங்கிறத?
அது ஒரு மூணு வருஷம் முன்னாடி மட்டும் நம்ம ஜீல போய் பிச் பண்ணி அடுத்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே இந்த முடிவு வந்துருச்சு.
ஓ! மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே நீங்க ஜீல அத பிட்ச் பண்றீங்க.
ஆமாம், நாங்கள் ஆக்சுவலாக அஞ்சு வருஷமாக இந்த பிளான் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதோட பிற்பகுதியிலேருந்து அப்போ தான் முத முதல்ல எம்டிட்டு வந்து இந்த ஃபுட்டேஜ் நாங்கள் வாங்குகிறோம்.
<laughs> ம்ஹ்ம். ஓ!
பிரபா தான் வாங்குறாங்க. நேற்று எம்டியே சொன்னாங்க, இடம் பிடிச்சி வாங்கினாங்க அந்த ஃபுட்டேஜ்.
ம்ஹ்ம்.
வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது முதல்ல வந்து ஒரு சீசனுக்கான பிளான் தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம். பட் ஆனால் அடுத்து அடுத்து ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண பெரிய கண்டென்ட் veerappan ஃபுட்டேஜை மட்டுமே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இந்த சீசன் இந்த சீரீஸை பண்ணணும்னு நினச்சிருந்தா ஒரு சீசனாக முடிச்சிருப்போம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு என்னென்னா இதில் சொல்லப்படாத பல லேயர்ஸ் இருக்குது, அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சதுனால இது ஒரு சீசனில் அடக்கவே முடியல.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ எங்கே பிரிக்கலான்னு பார்த்தா அவர் கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அவரே வந்து நான் லீனியராக கதை சொல்லுவார், அது கொஞ்சம் நிப்பாட்டு அப்புறம் பேசலாம்னு சொல்லி இன்டர்வல் விடுவார், அதான் பல இடங்கள் சொல்லுவார்.
ம். ம். ம்.
ஸோ அவர் ஒட்டுமொத்த லைஃப் எடுத்துட்டிங்கன்னா அவர் அவரோட அந்த கிரிமினல் லைஃப்னு இருக்குல்ல, அதில் ஒரு இன்டர்வல் பாயிண்ட் இருக்குது. அந்த இன்டர்வல் பாயிண்ட் தான் முதல் சீசன். அது வரைக்கும் முதல் சீசன் சொல்லி அப்போ முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் இந்த ப்ராசஸ் ஆரம்பித்து அதுக்கப்புறம் சரத்தில் வந்ததுக்கப்புறம் எப்படி பிரிச்சிட்டோம்னா, ரைட்டிங் ரைட்டிங்க்கு ரொம்ப பேசிக்காக இருந்தது ரிசர்ச். ஸோ ரிசர்ச்சுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு ஏற்றுக்கிட்டது வந்து வசந்த்.
ம். ம்.
இந்த ரிசர்ச்சுக்கு நாங்கள் பேசிக்காக ஒரு ரைட்டிங் எழுதணும்.
ம்.
என்னென்னா நம்ம ரேண்டமாக போய் வந்து யாரை பார்க்குறதுன்னு தெரியாமல் போக முடியாது. ஸோ அதுக்கு ஒரு ஆமாம், ஸோ அதுக்கு வந்து ஒரு ரைட்டிங் தேவைப்படுச்சு.
எதை தேடணுங்கிற ஒரு திட்டமிடல் வேணும்.
ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஆட்கள் தேவை அப்படின்னு எழுதணும். உதாரணமாக நம்ம அந்த நீங்கள் மூணாவது எபிசோட் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய பேர் பாராட்டுறது அந்த எபிசோடை.
ம்.
ஆமா.
அதில் அந்த பாதிக்கப்பட்ட ஒரு கா காவல்துறை அதிகாரியோட மகள் இருப்பாங்க. இதை வந்து நாங்கள் ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மேட்டர் எழுதிட்டோம். ஒரு சைடில் veerappan பொண்ணு, இன்னொரு சைடில் வீரப்பனால் கொல்லப்பட்ட எந்த தவறும் செய்யாத காவல் அதிகாரியோட பொண்ணு அப்படின்னு எழுதிட்டோம்.
ரொம்ப சரியா இருந்தது அது.
இன்னொன்று அது சரியாக இருந்ததை விட ரொம்ப டஃப்பாக இருக்கணும்னா அப்படி எழுதுறது ஆக்சுவலாக ஈஸி.
ஆமா.
இப்படி ஒருத்தர் வேணும், இப்படி ஒரு லாயர் வந்து இப்படி ஒரு கருத்து சொல்லணும், இப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட்டு இப்படி ஒரு மேட்டர் சொல்லணும் அப்படின்லாம் எழுதி ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களை தேடி கண்டுபிடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
இதுல அப்படிப்பட்ட ஆட்கள தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு சவாலா இருந்திருக்கும். ரெண்டாவது அந்த லாயர் நீங்க நினைச்சது இல்லாம அவர் வேற ஒண்ணு கூட சொல்லியிருக்கலாம்.
பேசியிருக்கலாம். பட் அதுக்கு தான் அது அதனால தான் இந்த ரிசர்ச் ஒர்க் ஏன் ரொம்ப ரொம்ப இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வேல்யூபிள்னா, அப்படிப்பட்ட ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி நம்ம நாங்கள் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இவர் ஒரு செஷன் போவார்.
ம். ரொம்ப முக்கியம். ம்ஹ்ம்.
என்ன அவங்ககிட்ட என்னென்ன வாங்க முடியும்னு சொல்லி முழுசாக வாங்குவார்.
ஓ!
முழுசாக வாங்கி அதை வந்து எங்களுக்கு ஒரு பவர் பாயிண்ட்டாக கொடுப்பாரு, ஒரு ரிப்போர்ட் மாதிரி பிடிஎஃப்லையும் கொடுப்பாரு, எங்கள் கூட உட்காந்து பேசுவார்.
ஓ! ம்ஹ்ம்.
பே
அது ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவான ப்ராசஸ்ங்க அது. ஏன்னா இது நம்ம மற்ற ஸ்க்ரீன் பிளே எழுதுற மாதிரி, ஏன்னா மற்ற ஸ்க்ரீன் பிளேல வந்து நம்ம கதாபாத்திரங்களை ஆட்டி படைக்கலாம், நமக்கு எப்படி வேணுமோ எழுதிக்கலாம், எங்கே வேணுமோ என்ட்ரி கொடுக்கலாம், எக்ஸிட் கொடுக்கலாம், எப்படி வேணுமோ ஸ்டேஜ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இங்கே எல்லாமே உண்மையான மனிதர்கள். நம்ம பேச நினைக்கிறத எழுதி கொடுத்து பேசி வாங்கினா அது டாக்குமெண்ட்ரியாவே இருக்காது. அது நம்ம வசனம் எழுதி கொடுத்து இதை சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும். அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து அந்த பொண்ணு இவங்க சுஜாவை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பெரிய ஒரு கமெண்டபிள் ஜாப் அது. அதே மாதிரி ஒரு அஞ்சாவது எபிசோடில் பாஷான்னு ஒருத்தர் வருவார்.
ம்.
அவரை பற்றி நாங்கள் புத்தகங்களில் தான் படிச்சிருக்கோம்.
ம்.
படிச்சிருக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் அவர் மூலியமாக பக்தவச்சலம்னு ஒருத்தர் உள்ளே போகிறது, அந்த என்கோ veerappan என்ன போலீஸோட ஆள் காட்டின்னு தெரிஞ்சால் அவங்கள கொன்றுறாருங்கிற சம்பவம் இது வரைக்கும் கதையை எங்கேயுமே வெளில சொல்லல.
ம்.
எனக்குமே அதை ரிசர்ச்சாக படிக்கும்போது அவ்வளோ அதில் ஒரு லைஃப் இருக்குது. ஸோ அவரை தேடி கண்டுபிடிச்சதாக இருக்கட்டும். அப்புறம் இன்னொன்று வந்து நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டே இருந்தோம். நாலாவது எபிசோடில் நிறைய வன்கொடுமைகள் பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் நாலாவது எபிசோடில். அதில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் தான் லாயராக இருப்பாங்க. சதாசிவ கமிஷன் முன்னாடி அப்பியர் ஆன நிறைய லாயர்ஸும் ஆக்டிவிஸ்ட் மத்தியில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் தான் அதை லாயர். அவங்க ரொம்ப கியூரியாசிட்டியை கிளப்புனாங்க. அந்த ஒரே ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃப், அந்த ஃபோட்டோகிராஃபில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதில் ஒரே ஒரு பெண்மணி தான் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட பெண்களுக்கு அகெயின்ஸ்டாக நடந்த வன்முறையை பற்றி வர அந்த சதாசிவ கமிஷனில் பெண்களை ரெப்ரசன்ட் பண்ணுறது ஒரே ஒரு லாயர், அந்த பெண் லாயர். ஸோ அவங்கள பேட்டி எடுத்தால் நல்லா இருக்கும்னு டிசைட் பண்ணி அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு வேலையாக இருந்தது. ஸோ அது ரிசர்ச்சாகவே இந்த மாதிரி ஆட்களை சேகரிக்கிறதே ஒரு பெரிய எக்ஸ்டென்சிவான ஒர்க்.
ம்ஹ்ம்.
ஒரு டாக்கோட
அடிப்படையே ஆய்வு தான். ஒரு ஆவணப்படத்துடைய அடிப்படையே ஆய்வு தான். அதுக்கு நீங்க பெரிய காலம் எடுத்திருந்திருக்கீங்க, அதனால அது சரியா வந்திருக்கு. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
இந்த ஆட்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்போ இதுல ஸ்கிரிப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விகள் தான். அதை பத்தி நம்ம டீட்டெயிலாகவும் பேசலாம். அதுக்கு முன்னாடி இப்போ எழுதிட்டோம், இது வந்து ஒரு பாதியில வந்து நிற்கும். இது மாதிரி ஆட்கள் தேவை அப்படின்றது. தேடி பிடிக்கிற ஆட்கள் வந்து ஓரளவு தான் வருவாங்க. நம்ம வந்து மேனிப்புலேட் பண்ணக்கூடாதுன்னு ஃபர்ஸ்டே முடிவு பண்ணது. நாங்கள் முடிவு பண்ணது சரத்தும் அதுக்கு ஒத்துழைச்சு என்னன்னா, யாரையும் நம்ம ட்ரெயின் பண்ணக்கூடாது, யார்கிட்ட இருந்தும் இந்த விஷயம் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடாது, அவங்கள்ட்ட அந்த விஷயம் இருக்கான்னு தேடி பிடிக்கணும், அதுல இருந்து ஒரு திரைக்கதை உருவாக்கணும்.
ட்ரெயின் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் நீங்க அவங்களெல்லாம்.
முடியாது முடியாது.
ஆமா.
சில பேர் மேபி அதுக்கு ஒத்து வரவங்க இருக்கலாம், இயல்பா நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஊர்கள்ல இருப்பாங்க இல்லையா. ஆனா அது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இப்போ நீங்க சொன்ன கேள்விக்கு நாங்க வந்துடுறோம், ஏன்னா ரொம்ப நேரம் சுத்திட்டோம். அந்த மூணு பார்ட்டா பிரிச்சோம் அப்படின்னீங்கல்ல, ரிசர்ச்ல ஆரம்பிக்குது, ஸ்கிரிப்டா அதுக்கு முன்னாடி டிஸ்கஷன் பண்றோம். அதெல்லாம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேசிக் டெம்ப்ளேட் வேணும் இல்லையா, அதை வந்து முழுக்க உட்காந்து பண்ணாங்க. ஜெய் எடிட்டர் உட்காந்து பண்ணாங்க. ச அதுக்கடுத்து சரத் அதில் இருந்தார், இன்வால்வ் ஆனார். அதுக்கடுத்து ஃபிக்ஷனாக எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் உட்காந்து பேசுகிறோம், நிறைய டிஸ்கஷன்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் இப்போ மூணா அப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னா research, fiction, edit, basic format, இது வந்து ஓரளவு இதுவாக பிரிக்கலாம். பட் எல்லாத்துலேயும் மூணு பேரும்
நிச்சயமா எல்லாரோட பங்கும் இருந்திருக்கும். இப்போ இதை எப்படி வடிவமைக்கிறீங்க? ஒரு ஆறு எபிசோடு எடுத்துக்கிறோம். மொதல் எபிசோட்ல இதான் வரணும், Veerappan-உடைய பொண்ணும் அந்த காவல்துறை அதிகாரியுடைய பொண்ணும் மூணாவது எபிசோட்ல தான் பேசுறாங்க. வன்கொடுமைகளை நம்ம நாலாவது எபிசோட்ல தான் வைக்க போறோம். ராஜ்குமார் சம்பவம் தான் இது இருக்குல்ல, இதை எப்படி திட்டமிடுறீங்க? இதுல உங்களுக்குள்ள நடந்த விவாதங்கள் என்ன? இதுல உங்களுக்குள்ள இருந்த முரண்பாடுகள்லாம் என்ன?
இந்த ஆறு எபிசோட் பிரிக்க எது வச்சுன்னா, நான் நான் முத முதல்ல நான் கட் பண்ணதே வந்து veerappan ஃபுட்டேஜ் தான்.
ம்.
ஒன்பது மணி நேரம் வீடியோக்கள் இருக்கும். அந்த ஒன்பது மணி நேரம் வீடியோக்களை உட்காந்து ஆறு எபிசோடுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு ஃபஸ்ட்டு. அப்படி வச்சதுக்கப்புறம் அதுதான் அந்த எபிசோட்ஸோட ஸ்கெலட்டன், அதுதான் மூலம்.
அதுதான் மூலம்,
ஸோ அந்த அந்த எபிசோடில் veerappan கட் இவ்வளோ இருக்குன்னா அதை சார்ந்து தான் ஸ்கிரிப்ட் ட்ராவல் ஆகணும், அதை சார்ந்து தான் மனிதர்கள் தேவை, கேள்விகள் தேவை. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி பிரிச்சிட்டோம். அப்படி பிரிக்கும் போது சில இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் வந்து ரெண்டு இடத்துல தான் முரண்பாடு வந்துச்சு. ஒன்று முதல் எபிசோடு எண்டிங்லேயும் நாலாவது எபிசோடுக்கும் ஒரு முரண்பாடு வந்துச்சு. நாங்கள் வந்து இப்போ இருக்கிற எண்டிங் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு டிஸ்கஷனும், அது இல்லாமல் வேற கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே ஒரு இடத்துல வந்து எண்டிங் கொடுக்கலாம் டிஸ்கஷன் வந்துச்சு. பட் ஆனால் இங்கே ஒன்று கை வச்சா அடுத்த எபிசோடில் வந்து அதை அடி வாங்கும். இப்போ திரைக்கதையாக பார்த்தாவே அப்படி தான் நடக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த ஒரு இதுக்கு வந்துட்டோம். நாலாவது எபிசோடில் என்ன பெரிய இது இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஒரு ஒரு ஷிஃப்ட் இருந்துச்சு. முதல்ல வந்து மூணாவது எபிசோடு இருக்க இடத்துல நாலாவது எபிசோடும் அந்த இடத்துல வந்து இந்த மாறி இருந்துச்சு.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கதையே, அதான் இந்த veerappan சொல்கிற கதை இருக்கு இல்லையா, அந்த கதையே வந்து ஆர்கானிக்காக இழுத்துட்டு போயிடுச்சு.
ம்.
மூணாவது எபிசோட் எண்டில் ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், மிகப்பெரிய சம்பவம் நடக்கும்.
ம். ம்.
அதுதான் டேர்னிங் பாயிண்ட்.
ம்.
அந்த டேர்னிங் பாயிண்ட்ல இருந்து தான் நாலாவது எபிசோடுக்கான சோர்ஸ் ஆரம்பிக்கும். ஸோ ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிச்சுன்னா veerappan ஃபுட்டேஜை கட் பண்ணி ஆறு எபிசோட்லேயே ப்ளேஸ் பண்ணுச்சு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
ப்ளேஸ் பண்ணதுலேருந்து தான் இந்த கதை ஸ்கிரிப்ட் வந்து ஆரம்பிச்சிச்சு.
இதுவரைக்கும் சொல்லப்பட்டு வந்த veerappan கதையில இருந்த கதை மாந்தர்களுடைய அ அடையாளங்கள, அவங்க பத்தி எங்களுக்கு இருந்த சில கருத்துக்கள இந்த ஆவணப்படம் உடைச்சிருக்கு. அது உங்களுக்கும் இருந்திருக்கும். அப்படி நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்ட அ கதாபாத்திரங்கள் யாரெல்லாம் இருந்தாங்க?
நான் முதல்ல கதாபாத்திரம்னா அது veerappan தான் சொல்லணும்.
<laughs> ம்ஹ்ம்.
ஏன்னா இதுல ரிசர்ச் வந்து ஃபீல்டு ரிசர்ச், அதுக்கு முன்னாடி செகண்டரி ரிசர்ச்னு பிரிக்கலாம். இருக்கிற எங்கள்கிட்ட இருந்த டேட்டாவை ஃபைல்ஸை பார்த்து ரிசர்ச் பண்றது. நம்ம இது வரைக்கும் பார்த்த படம்லாம் ஒரு படத்துல veerappan டெரரா இருப்பார், ஒரு படத்துல veerappan ஹாரரா இருப்பார், முறைச்சிட்டே இருப்பார், இறுக்கமா இருப்பார், அளவா பேசுவார்.
ம்.
இன்னொரு படத்துல பார்த்தீங்கன்னா பரபரப்பாவே இருப்பார், டக்கு டக்குன்னு இது பண்ணுவார், அவர் பேசுறதுலேருந்து எல்லாமே வந்து வித்தியாசமா இருக்கும். இப்படிதான் எல்லா இதுலேயுமே நெகட்டிவ் ஷேடாக மட்டுமே நமக்கு பிடிக்காத குணாதிசயங்களை உள்ளவராக தான் veerappan பொதுவாக இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபைல்ஸை முழுசாக பார்க்கலாம் அப்படின்ட்டு நக்கீரன் சார் கொடுத்து பார்த்தா ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு கூஸ்பம்ஸ், அரை மணி நேரத்துக்கு ஒரு சர்ப்ரைஸ், என்னடா இது என்னடா இதுன்ற மாதிரி அவர் ஒரு என்டர்டெய்னராக இருக்கிறாரு. என்டர்டெய்னர்னா ரொம்ப இதுவாக சொல்லலை, அவருக்குள்ளேயே ஒரு நாயகன் இருக்காரு. அவர் கதை சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம்ஹ்ம்.
நீங்க இப்போ இது ஒரு டாக்குமெண்ட்ரியா மட்டும் பார்க்காம பயங்கர என்ஜாயபிளா உண்டாக்கணும்னு நினச்சி பண்ணியிருக்கோம். அதுக்காக சினிமாட்டிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதை வெறும் டாக்குமெண்ட்ரியா யூ அவரோட வீடியோ மட்டுமே உட்காந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரியான ஒரு பேசக்கூடிய ஒரு ஹீரோ அவரு.
ம்ஹ்ம்.
veerappan வந்து எப்பவுமே ஒரு மித்தாவே இருக்கார்ல.
ம்.
நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாத்துலயுமே veerappan நேரா அப்பியர் ஆகுறது இல்ல.
ஆமா. ஆமா.
அவரை பத்தின எல்லாரும் சொல்றதுல இருந்து ஒரு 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 லெஜெண்டரி ஸ்டேட்டஸ்ல இருக்காரு, ஒரு லெஜெண்டா இருக்காரு.
ஒரு கற்பனையா, ஒரு உருவகமா. ஆமா.
அவங்கவுங்களுக்கு தோன்ற கதையை ஒரு ஃபோக்லோர் மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
அவர் மேல பூசிக்கிறாங்க.
அந்த ஒன்பது மணி நேரம் ஃபுட்டேஜை நான் முதல் முறை பார்க்கும்போது எனக்கு veerappan-ஓட இமேஜ் அப்படியே உடையுது.
ம்ஹ்ம்.
இமேஜ்னா நான் நெகட்டிவாக சொல்ல, சாதாரண ஒரு எளிய மனிதன் அப்படிங்கிற ஒரு பிளட் அண்ட் மசிலாக இருக்கிற ஒரு எளிய மனிதன் தான்.
ம்.
சூப்பர் ஹீரோவோ இல்லை வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஆ ஒரு கோஸ்ட்டோ அந்த மாதிரி கேரக்டரே இல்லை.
ம்ஹ்ம். கோஸ்ட் இல்ல. <laughs>
அவர் ஒரு எளிய மனிதன். அவருக்குள்ளேயும் ஹியூமர் இருக்குது, அவருக்குள்ளேயும் சோகங்கள் இருக்குது, அவருக்குள்ளேயும் ஒரு குடும்பத்து மீதான பாசங்கள் இருக்குது, பழி உணர்வுகள் இருக்குது, எல்லாமே கலந்த ஒரு சாதாரண மனிதர்.
வலி இருக்கு, ஏக்கம் இருக்கு.
மனிதத்தன்மையை அடைகிறார் veerappan வந்து இவ்வளோ வீடியோ டேப்ஸ் பார்க்கும் போதில்ல. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ரொம்ப சாதாரணமா சொல்லணும்னா, veerappan கதை சொல்றப்ப எல்லார் மண்டைக்குள்ளேயும் ஓடுகிற ஒரு உருவகத்த நீங்க திரையில காமிச்சிருக்கீங்க.
அவ்வளோதான்.
அதில் ஒரு ரொம்ப கான்சியஸாக முக்கியமான ஒரு முடிவு எடுத்தது என்னென்னா, ஒரு ஒரு புது வகையான ஒரு ஜானர் இது. நம்ம வெறுமனே டாக்கு சீரியஸ் பேசிகிட்டு இருக்கிற டாக்கு சீரியஸ் பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ வைல்டு வைல்ட் கண்ட்ரி மாதிரி ஒரு பழைய ஃபுட்டேஜை ரிட்டைன் பண்ணி எடுக்கப்பட்ட டாக்கு சீரிஸ் பார்த்துருக்கோம்.
ம்.
ம்.
இதில் அதுவும் இருக்கும், நேர்காணல்களும் இருக்கும், ஃபிக்ஷனும் இருக்கும்.
ம். எல்லாமும் இருக்கும். ம்.
ஸோ இது மூணுமே இணையும் போது இயல்பாகவே எங்களுக்கு முதல் குறிக்கோள் என்னென்னா, ரைட்டிங்கில் சரி எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு குறிக்கோள் என்னென்னா, சுவாரஸ்யத்தை வந்து எங்கேயுமே இழந்துடக்கூடாதுன்றது.
ம்.
ஏன்னா இது நம்ம கொடுக்க போகிற ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு இந்த கண்டென்ட் போகணுன்னா ஏதோ ஒரு என்கேஜ் பண்ணணும்.
ம்.
இல்லாட்டி எல்லாமே டக்குன்னு போயிடும். ஒரு ஒரு நல்ல இதுக்கே என்கேஜ்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபேக்டர். அதை விட ரொம்ப முக்கியமான கான்ஸ்டிடியூஷன் என்னன்னா, veerappan முகத்தை காமிச்சிடவே கூடாதுன்றது தான் முதல் டிசிஷன். இது வந்து நம்ம நாங்கள் ஜி கூட முத முதல்ல ஒரு மீட்டிங் போனோம்.
ம்.
இந்த அதாவது நான் அஃபிஷியல் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்குள்ள ஒரு பேச்சு போகும்.
ஃபிக்ஷன்ல இருக்க veerappan-உடைய முகத்தை காட்டிடவே
ஆமாம்
ஆமாம் ஆமாம்,
கூடாது.
ஆமாம்.
இந்த veerappan முகத்தை காமிக்கலாம் ஒன்றுமே
அது காட்
ஏன் நிஜமான veerappan ஆன் ஆன் கேமரா பேசிகிட்டு இருக்கும்போது நடிக்கிற veerappan-ஓட முகத்தை நாங்கள் காட்டிட்டோம்னா டக்குன்னு கதையை விட்டு விலகி வந்துருவாங்க அங்கே.
ம். பொய்யாயிடும்.
இன்னொன்று, நீங்கள் கிட்டத்தட்ட veerappan மாதிரியே இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி போட்டால் கூட ரியல் லைஃப் veerappan பேசிட்டாருன்னா இன்னொரு எந்த முகமே அதுக்கு மேட்ச் நிற்கவே நிற்காது.
ம்.
நம்ம அங்கேயே வந்து நம்மளோட ஆத்தென்டிசிட்டி வந்து உடஞ்சிரும். ஸோ ஃபேஸாக இருக்கிறது இந்த veerappan மட்டும்தான் இருக்கணும். அவருடைய பாடியாக இருக்கிறது வேறு. அது வந்து நம்ம ப்ரொஃபைல் ஷாட்டாக இருக்கலாம், பேக் ஷாட்டாக இருக்கலாம். அதுதான் நம்ம எடுத்த Strong decision.
சில் அவுட் என்ன வேணா வச்சுக்கலாம்.
In fact மேக்கிங்கில் ரொம்ப சேலஞ்சாக ஷூட் பண்ணும்போது எனக்கு இருந்தது வந்து veerappan முகத்தை காட்டாமல் அதை எடுக்கிறது தான். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் பேக்லேயே ட்ராவல் பண்ணிட்டே இருக்க முடியாது, கேமராவோட ஒரே வைட் லென்ஸ்லேயும் போயிட்டே இருக்க முடியாது.
ஆமா. மீச வரைக்கும் வரணும், மூக்கு கிட்ட போயிடக்கூடாது இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்ணு வரைக்கும் கூட வரலாம், ஆனால் முகம் தெரிஞ்சிடக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்ட்ராக்டாக ரொம்ப ஆஃப் பேலன்ஸான ஃப்ரேமிங்காகவும் முடிஞ்ச அளவுக்கு சிலுவெட்டுகளாகவும் இந்த மாதிரியே எப்படி எவ்வளோ வேரியேஷன் இருக்கணும், ரிப்பீட்டடாக ஒரே ஷாட்டே காட்டிட்டு இருக்காங்கன்னு இருக்கக்கூடாது.
ம்ஹும். ம்ஹும். ம். ம். ம்.
லென்ஸும் மாற்றணும், ஆனால் அந்த லென்ஸ் மாற்றும் போது அவர் முகம் தெரிஞ்சிடக்கூடாது.
ம். ம்ஹும்.
அவர் கேமரா கிட்ட வந்து சுடணும், ஆனால் அவர் முகம் தெரியக்கூடாது.
ம்.
ஸோ தேர்ந்தெடுக்க போகிற லைட்டிங் கண்டிஷன்ஸும் வந்து அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பேக் லைட்டாவோ இல்லை ஏதோ ஒரு ரிம் லைட்டாவோ, அதுவே ஒரு மேக்கிங்க்கு பெரிய சேலஞ்சாக இருந்தது.
இதுல ரெண்டு பகுதியுமே பெரிய சவால். நீங்க வந்து நான் ஃபிக்ஷனும் சவால், ஃபிக்ஷனும் சவால். நீங்க வந்து பழைய மனிதர்களை கூட்டு வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கேமராக்கு பழக்கமே இல்லாத அந்த மனிதர்களை கேமரா முன்னாடி பேச வைக்கிறது, அவங்க மனசுக்குள்ள இருக்கிறத வெளியே எடுத்துட்டு வர்றது எந்த அளவுக்கு சவாலோ, அதே போல நடந்த விஷயங்களை கொஞ்சம் கூட பார்க்குறவங்க முகம் சுளிக்காத வகையில நடந்த மாதிரியே காட்டுறதுங்கிறது இன்னும் சவால். இந்த ரெண்டுல எது உங்களுக்கு பெரிய சவாலா?
எப்பவுமே நிஜ விஷயங்களை தொடர்றது தான் பெரிய சவால்.
சவால். ஆமாம்
ம்.
நீங்கள் ரீக்ரியேட் பண்ணும்போது வந்து அது நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்கும்.
ஆமாம்,
ம்.
என்ன வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி திரும்பாதீங்க, இப்படி திரும்புங்க, என்ன வேணால் பண்ணிக்கலாம். கேமரா எல்லாமே நம்ம மீடியம் தான் இல்லையா, நம்ம டூல், எல்லா டூல்ஸும் நம்ம கையில் இருக்குது.
ஒன் மோர் டேக் போகலாம் ஆக்சுவலாக.
ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி பண்ண முடியாது. அது இப்போ வசந்த் முன்னாடியே சொன்ன மாதிரி இது உள்ளே பேசுகிற எல்லாரும் பேசுகிறாங்க இல்லையா, பல இடங்களில் வந்து பஞ்சஸாக சிலது வந்திருக்கும். அஞ்சாவது எபிசோட பாஷா பாய் பேசுகிறது வந்து சில இடம் நறுக்குன்னு இருக்கும்.
ம்.
ஃபோர்த் எபிசோடு எண்டில் வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க பேசுவாங்க, போலீஸ்காரங்களை இப்போ நடக்க மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே இந்த டாக்குமெண்ட்ரி அளவில் ரொம்ப பஞ்சான ஹை பாயிண்ட். அது எதுவுமே நம்ம சொல்லி இப்படி ஒரு லைனை சொல்லுங்கன்னு வாங்கினது கிடையாது. அவங்ககிட்ட இருந்து இயல்பாகவே வந்ததை தான் நாங்கள் வந்து எடிட்டில் இப்படி கொண்டு வந்திருக்கோமே தவிர அவங்ககிட்ட இருந்து நம்ம சொல்லி எதுவும் வாங்கலை.
ம்ஹும்.
அதுதான் எப் எப்பவுமே நிஜத்தை காட்டுறது, நிஜத்தை தொடுறது தான் பெரிய சவால்.
ம்ஹும்.
இன்ஃபேக்ட் அதில் ஒரு பெரிய இன்னொரு பெரிய சேலஞ்ச் எங்களுக்கு என்ன இருந்ததுன்னா, அந்த நம்ம நாலாவது எபிசோடில் நல்லம்மாள்னு ஒருத்தவங்க பேசுவாங்க.
அந்த ம்.
அவங்க தான் நாங்கள் முதல்ல முதல்ல எடுத்த இன்டர்வியூ.
ஓ.
ஜெய் தான் கொஸ்டின்ஸ் கேட்குறாரு.
ம்.
அவருக்கு அவர் ரொம்ப எளிமையாக எந்த விதத்துலையும் கடினமாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சிம்பிளஸ்ட்டு ஃபார்மில் அந்த கேள்வி கேட்குறாரு.
ஆ.
ஆனால் அவங்ககிட்ட இருந்து வர பதில் எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஹிட்டிங்கான பதில். அவங்களுக்கு நடந்த அத்தனை வன்கொடுமைகளையும் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணோம். அந்த ஒர்க் ஷாப்பில் இருந்த டார்ச்சர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நாங்கள் முதல் முதல்ல போனதுனால நாங்களுமே கொஞ்சம் அண்டர் ப்ரிப்பேர்டாக தான் இருந்தோம். ஒரே ஒரு கேமராவோட தான் போயிருந்தோம். இப்போ இருக்கிற மாதிரி மூணு நாலு கேமரா செட்டப்லாம் இல்லை. சரி, முதல்ல அவங்க எந்த உணர்வில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு தான் போனோம். ஆனால் அதில் அவங்க இது இது என்னன்னா, இப்போ அவங்க ஒரு பெயினை வந்து ரீலிவ், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த ரீலிவ் பண்ணி சொல்கிறத நாங்கள் ஃபஸ்ட்டு போய் ரிசர்ச்சுக்காக ஷூட் பண்ணிட்டு திருப்பி வந்து நாங்கள் நல்ல கேமராவில் நல்ல லைட்டிங்கில் ஷூட் பண்ணுறோம் எடுக்க முடியாது. அப்போ அவங்க என்ன உணர்வை சொல்கிறாங்களோ அதுதான் அந்த உணர்வு. அது திருப்பி நாங்கள் ஷூட் பண்ணால் நாங்களே மனுஷங்களாக இருக்க மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா திருப்பி திருப்பி அவங்களை கேட்டுருக்க முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு நடந்த விஷயத்த வந்து சொல்லி அவங்க கண் கலங்கிட்டாங்கன்னா இந்த கேமராவில் வரலாமா, இன்னொரு வாட்டி கண் கலங்குறீங்களாலாம் கேட்க முடியாது. ஸோ அதுதான் இருக்கிறதுலே பெரிய சேலஞ்சு. இன்ஃபேக்ட் இவர் சொன்ன மாதிரி அந்த நாலாவது எபிசோடில் கடைசி ஷாட்டு நாங்கள் க்ளோஸ்அப் வைக்கணுங்கலாம் எதிர்பார்க்கல. ரொம்ப யதார்த்தமாக இதுக்கப்புறம் ரேஞ்சை மாற்றிக்கலாமேன்னு கேமரா கிட்ட கொண்டு போனது. ஆனால் அந்த டைமில் அந்த உணர்வுபூர்வமான அந்த எக்ஸ்பிரஷனும் பதிலும் அவங்ககிட்ட இருந்து கிடச்சது தான். அந்த ஆக்சிடென்டலாக நடந்த விஷயம் தான் வந்து இன்ஃபேக்ட் அந்த ஃபோர்த் எபிசோடோட கிளைமேக்ஸில் நீங்கள் பார்க்குற அந்த ஷாட்.
ஆ.
இன்னொன்று, அது எந்த கேள்விக்கான பதிலும் இல்லை. ஆக்சுவலாக
ம்ஹ்ம்.
ஆமாம், பதிலும் இல்லை.
நம்ம சில கேள்விகள் வச்சுருப்போம் நமக்கு மைண்டில்.
ம், ம், ம்.
இப்போது நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ஸ்கிரிப்டில் வந்து
நமக்கு தேவையான பதில்கள் வருவதற்கு ஏதுவான கேள்விகள நம்ம ஸ்கிரிப்ட்ல
கேள்வி வச்சுருப்போம்.
ஆமாம்
இப்போ இந்த கேள்வியை வச்சு தான் நம்ம ஸ்கிரிப்டை ஸ்ட்ரக்சர் பண்ணுவோம்.
வச்சிருப்போம். ம்.
இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், அதுக்கு என்ன பதிலோ அதை இந்த இடத்துல எபிசோடில் போட்டுக்கலாம் அப்படின்றது தான் இதில் ஸ்கிரிப்டு திரைக்கதையோட ஆன் பேப்பரில் இருக்கிறது.
அதுக்கு இந்த மாதிரியான பதில் வரலாம். ம்.
அப்படி நம்ம வேறு ஏதோ கேள்வி கேட்டோம். கேள்வி கேட்டு அவங்க பதில் சொல்லிட்டாங்க. பதில் சொல்லிட்டு அவங்களா அவங்களுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி அப்போ அவங்க தான் முடிச்சுட்டாங்க போல அப்படின்னு நினச்சி தான் நம்ம கேமரா மாற்றலாம் நினைக்கும் போது திடீர்னு அவங்க திருப்பி ஆ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அது வந்து அது வந்து இப்போ வரைக்குமே ஹாண்ட் பண்ணுறதுக்கு இருந்தது.
ஆமாம், அந்த கேள்விக்கே பதில் இல்லை. எங்களை இவ்வளோ பண்ண போலீஸ்காரங்களுக்கு எதுவுமே நடக்கலையேன்னு அவங்க ரொம்ப யதார்த்தமாக அதை வெளிப்படுத்துறாங்க. ஒரு கேள்விக்கான பதிலும் இல்லை. இன்னொன்று, ஒவ்வொரு வாட்டியுமே நாங்கள் இந்த மாதிரி நிஜ மனிதர்களை போய் சந்திச்சு அவங்கள இன்டர்வியூ எடுக்கணும் போது அதுவே ஒரு ஒரு ப்ரெஷர் தான். ஏன்னா கேள்விகள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடாது. அட் the same time நமக்கு இந்த மாதிரி ஒரு பதில் வரணும். ஏன்னா இந்த மாதிரி தான் நம்ம ஓரளவுக்கு கதையை எழுதியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு பதில் வரணும்னா இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் வரும்னு நினைப்போம். அந்த மாதிரி வராது.
ம்.
நம்ம ஒன்று கேட்கும் போது அவங்க அவங்க பழைய கதையில் எங்கேருந்தோ ஞாபகப்படுத்தி அதுலேருந்து வந்து ஒரு பதிலுக்குள்ளே வரும்போது அதுலேருந்து ஒரு விஷயம் வரும் இல்லையா, அங்கே ஸ்பான்டேனியஸாக இவங்க வேற ஒரு கேள்வி கேட்கணும். அது உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் பண்ணது ரொம்ப கமெண்டபிள் ஜாப். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் யோசிக்க கூட இல்லை, இது இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, இந்த மாதிரிலாம் பதில் வரும்னு. நிறைய விஷயம் நம்ம கேட்ட கேள்விக்கு அவங்க ஒரு பதில் சொல்றதுலேருந்து இவங்க அடுத்த கேள்வி ஒன்று அங்கேயே யோசிச்சு ஒன்று கேட்கறதுல எங்கள் திரைக்கதைக்கு அவங்க அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அது
ம்ஹ்ம்.
நாங்கள் நினச்சிருந்தது அந்த இடத்துல பண்ணது. இப்போ சரத் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது என்னென்னா, முதல்ல மக்களை புரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தரும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது.
நம்மள்ட்ட இந்த டைமில் வந்து இத்தனை வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்களை வந்து நம்மள்ட்ட நினைவு கூறணும், எல்லாத்தையும் சொல்லி கொட்டி அழுகணும்னோ இல்லை சிரிக்கணும்னோ அவங்களுக்கு எந்த தேவையுமே கிடையாது.
ஆர்டிஸ்ட் இல்லை.
ஆமாம், ஆர்டிஸ்ட் இல்லைன்றது தான். அப்போது அந்த இடத்துக்கு அந்த காலத்துக்கு அவங்கள கொண்டு போய் நிறுத்துறோம்ல, சும்மா நம்ம வந்து யாரை வேணால் அப்படி போய் பண்ணிட முடியாது இல்லையா? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். தொடர்ந்து பேசுகிறோம், நம்ம எதுக்காக பண்ணுறோம், இதை தப்பாக கொண்டு போயிடுவோமான்றதும் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு சலிப்பில் இருக்கிற நேரம் இது.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க veerappan கதையை சொல்லுங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குறோம்.
ம்.
பேச பேச அவங்களே நம்புனாங்கன்னு வைங்களேன், அப்படி நம்பி அந்த காலத்துக்கு கொண்டு போய் அந்த ஃபீலிங்கை கொண்டு வராங்க. சில நேரங்களில் அது மாற்றியும் நடக்கும். அப்போ நம்ம வேற மாதிரி இது பண்ணோம், அவங்கள ரொம்ப புஷ் பண்ண முடியாது. அப்போ ஸ்ட்ராட்டஜின்றது இதுதான். அந்த கேள்விகள் மூலமாக அவங்கள அங்கே கொண்டு போய் நிறுத்துவோம். அவங்க என்ன உணர்ந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம்.
ம்.
அதை வச்சு நம்ம மீதி வந்து இங்கே எடிட்டில் நடக்குது. இதுதான் டாக்குமெண்ட்ரிக்கு.
இதில் ஒரு சுவாரஸ்யமான அதே சமயம் சேலஞ்சிங்கான விஷயம் இருக்குது. இப்போ சரத் சொன்ன மாதிரி தான் நம்ம நம்ம நினைக்க அவங்க வேறு ஏதோ ஒன்று கேட்பாங்க. அதில் என்ன நடக்கும்னா எபிசோட் வைஸாக ஷிஃப்ட் ஆகிடும்.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்போ மைண்டில் சொல்கிறேன், உதாரணமாக அஞ்சாவது எபிசோடை நோக்கி ஒரு கேள்வி, அஞ்சாவது எபிசோடில் இதுதான் ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரிஞ்சிடும். அஞ்சாவது எபிசோடு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்ஃபார்மர்களை பற்றின எபிசோடு, அதை வச்சுன கேள்விகள் இருக்கும், இங்கே போட்டுக்கலான்ற மாதிரி நம்ம கேட்டிருப்போம் வைங்களேன்.
ம். ம். ம்.
திடீர்னு அவங்க சொல்கிற ஒரு பதில் வந்து ரெண்டாவது எபிசோடுக்கு தேவையான ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ டக்கு நமக்கு வந்து செகண்ட் எபிசோடில் ஸ்கிரிப்டுக்கு இப்படி உள்ளே வராங்கன்னு சொல்லி டக்கு நம்மளும் அது உள்ளே போய் அப்போனா இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்ல வேண்டியிருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது இது இதே மாதிரி நடந்தது வந்து செகண்ட் எபிசோடில் டிஎஃப்ஓ ஸ்ரீனிவாசோடைய கொலையை பற்றின எபிசோட் இருக்குது.
ம். ம்.
அந்த எபிசோடில் ஒரு கன்ஃபியூஷன் வரும். இந்த ஸ்ரீனிவாசன்ற பெயர் குழப்பத்தை பற்றி ஒரு ஜேர்னலிஸ்ட் நக்கீரன் சீனியர் ரிப்போர்ட்டர் வந்து ஒருத்தர் ஜெயபிரகாஷ் சார் வந்து சொல்லுவார்.
ம். ம். ம்.
நாங்கள் கேட்ட கேள்வி வேற கேள்வி, வேற ஏதோ கேள்வி, வேற வேற ஏதோ எபிசோடுக்கான கேள்வி கேட்டிருக்கும் போது அவர் டக்குன்னு எதாச்சும் இதை பற்றி ஹிண்ட் கொடுக்குறாரு.
ம். ஆ.
உடனே ஆமாம் நமக்கு இந்த இடத்துல ஒரு தேவை இருக்குது, இப்படி ஒரு ஒரு ஃபில் பண்ணுமே பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி டக்குன்னு அது உள்ள இறங்கி அது சார்ந்த கேள்வி கேட்டு அந்த அந்த ஒரு விஷயம் வருது இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அது லைவாக நடக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராசஸ் அது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை கலந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது உங்களுடைய அனுபவத்தை பேசணும்னா அதுக்கு ஒரு வருஷம் போதாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய அரும் பணி. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி காடுகளுக்குள்ள ஏறி இறங்கி அந்த இடங்களை, ஏன்னா நீங்க போன இடங்கள் வந்து படப்பிடிக்கு தகுந்த தளம் இல்லை. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நீங்க போல, இல்லை ஒரு செட்டுக்குள்ள போல. ரெண்டாவது அங்க மாதிரி இங்க ஒரு செட்டு போட்டு நீங்க எடுக்கல. எங்கெல்லாம் நிகழ்வுகள் நடந்ததோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் நீங்க நிகழ்த்தினதே பெரிய சாதனை. கடுமையா உழைச்சிருக்கீங்க. அதுக்கான பலனை இப்ப நீங்க அனுபவிக்கிறீங்க. நிச்சயமா ஒரு நடந்த சம்பவத்தை துளியும் பிழையில்லாம நடந்த மாதிரியே கொண்டு வந்து சேர்க்கணும்னு நீங்க எடுத்திருக்க முயற்சி, அதுக்கே ஒரு பெரிய வாழ்த்து சொல்லணும். அந்த நடந்தவைய நடத்தி காட்டின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்காக தான் எல்லா பத்திரிகையாளர்களும் உங்களை ரொம்ப உயர்த்தி சொல்றாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய உழைப்பு தான். நூறு சதவீதம் ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி
சில பேருக்கு மட்டும் பேசிக்காக ஒரு நன்றிகள் சொல்லணும்.
நன்றி.
ஆப்வியஸாக நக்கீரன், நக்கீரன் ஆசிரியர் அந்த ஃபுட்டேஜுக்காக பண்ணது. அப்புறம் பிரபா அவங்ககிட்ட இருந்து ஆரம்பித்த விஷயம் இது. முக்கியமாக ஜி வந்து இந்த எங்களுடைய ட்ராவலில் வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. போத் கண்டென்ட் வைஸாகவும் சரி, முக்கியமாக இந்த நாலாவது எபிசோடில் அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வரதுக்கெலாம் வந்து நிஜமாவே ஒரு தைரியம் வேணும். அந்த பிளாட்ஃபார்மில் வருதுன்னா பல சிக்கல்கள்லாம் மைண்டில் வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ எடுத்து முடிச்சிட்டோம், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அவங்களோட இமேஜின்னு பல கேள்விகள் இருக்கும். அதெல்லாம் அவங்க எதிர்கொள்ளணும். அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் போயிருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து அந்த விஷயம் எங்கள் கூடவே நின்னாங்க அவங்க.
நிச்சயமா.
அப்புறம் எங்கள் டீமில் எங்கள் எங்கள் மூணு பேர்லாம் மற்ற எல்லாத்துக்குமே சரத் ஆரம்பத்தில் சூப்பராக ஒன்று சொன்னார். இப்போ நீங்களுமே அதை சொன்னீங்க, நாங்கள் பேரை மாற்றி போட்டுக்கிட்டோமே தவிர யார் என்ன வேலை பார்க்கல அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இது.
ம். ம்.
இப்போ இப்போ டேரக்ஷன்றது இது மட்டும் கிடையாது, ரைட்டிங்கு, ரிசர்ச், எடிட்டிங் எல்லாமே சேர்ந்தது தான். அப்படி பார்க்கும்போது வந்து இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஆர்ட்லேயுமே ஈகோ இருந்துச்சுன்னா ஒரு ஆர்ட் வந்து கெட்டு போயிடும். இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து நான் தானே டேரக்டரு, நீங்கள் ஏன் எடிட்டில் உட்காடுறீங்க, இல்லைன்னா நான் தானே ரைட்ரு, நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க, நாங்கள் தானே கிரியேட்டர், நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு இந்த கேள்வி எங்களில் யாருக்கு வந்திருந்தாலுமே இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போதைக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு, நாங்கள் ரொம்ப நம்புகிறோம்.
நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு. ம். ம், ம்.
எல்லா எல்லா கிரியேட்டர்ஸ் மாதிரி நாங்கள் நம்புகிறோம், அது நடந்திருக்காது. ஸோ அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஈகோ இல்லாமல் இருந்ததுக்கு என் சார்பிலும் அவங்க ரெண்டு பேருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
<laughs> ரொம்ப நன்றி. உங்களுடைய இவ்வளவு நேரத்தை ரெட் நூலுக்காக செலவிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.